பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல

சாமுவேல் ஏழு ஒன்பது உலகில் வாழும் பெரும் மனிதர் போல் நீ புகழுற செய்வேன் உண்ணுவதும் உறங்குவதும் வாழ்க்கை என்றால் மண்ணும் செய்யும் மரமும் செய்யும் படைப்பின் சிகரமாகிய மனிதர்கள் சாதிக்க பிறந்தவர்கள் ஒவ்வொருவருமே தனித்தனி சிறப்பு பெற்றவர்கள் வாய்ப்புக்கள் வாயிற்படியை தட்டும் என்று காத்து கிடக்காது வாய்ப்புகளை உருவாக்கி திறமைகளை பயன்படுத்துவோர் வரலாறு படைக்கின்றனர் எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்து விடுவது இல்லை ஆனால் எல்லோருக்கும் ஏதாவது ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது தன்னிடம் உள்ள புதையலை கண்டுபிடிப்போன் புகழை அடைகிறான் தன்னை அறியாதவன் தவறான வாழ்வை வாழ்ந்து தோற்று போகிறான் நெருப்பை ஏற்றுக்கொள்ளும் எழுகு ஒளிர்கிறது கடவுளை ஏற்றுக்கொள்ளும் மனிதர் எதிலும் சிறப்படைவர் கடவுள் என்பவர் மதங்களை சார்ந்த எல்லைக்குட்பட்டவர் அல்லர் அவர் அனைத்தையும் கடந்த மகா சக்தி பேர் ஆற்றல் அந்த ஆற்றலில் தன்னை இணைத்துக் கொள்வோர் புதிய ஆற்றலை பெறுவர் உலகில் புகழ் பெற்று வாழ்வர் மூச்சு காற்று விடை செல்லும் முன் முழுமையாய் வாழ்ந்துவிடுவோம் கடவுளை சார்ந்திருப்போர் அவரால் உயர்த்தப்படுவர் நாமஜபம் எஸ் வாழும் கலையை கற்றுத்தாரும் எஸ் வாழும் கலையை கற்றுத்தாரும் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது என்று உமது திருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல் நலம் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டுப் பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை കുറവുലിൽ നൃവേവത് പോല വന്നുലിലും திராக குற்றம் செய்வரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமயிலிருந்து యే యే మున్ముడ్య తిరువై చి కనియుమానే యేసువు అల్లసి బరుళపేటవ